We have SAARC, we have ASEAN.
எங்களிடம் சாக் அமைப்பு உள்ளது, ஆசியான் அமைப்பு உள்ளது, ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பில் அங்கம் வகிக்கும் சில நாடுகள் எங்களிடம் உள்ளன. இந்தியா பிரிக்ஸ் அமைப்பில் உள்ளது, ஆசிய பசிபிக் பொருளாதார பேரவை உள்ளது, ஆசியான் அமைப்பு உள்ளது, ஆப்பிரிக்க அமைப்பு உள்ளது, அரபு லீக் அமைப்பு உள்ளது, கிழக்காப்பிரிக்க கூட்டமைப்பு உள்ளது, அயோரா அமைப்பு உள்ளது. இங்கே இந்திய பெருங்கடல் ஆணையகம் உள்ளது. அயோரா என்றால் என்ன? தற்போது அண்மை காலமாக குவாட் உள்ளது, அசேப் உள்ளது. இந்த இடம் அதிகமாக நிரம்பியுள்ளது. பிம்ஸ்டெக்குக்கு எந்த சம்பந்தமும் இல்லை என்று நான் கூறவில்லை. இந்த விடயத்தில் நான் கூறுவது ஏதாவது 3 நாடுகளோ 4 நாடுகளோ இணைந்து சிறிய குழுவை அமைப்பது பொருத்தமானதாக இருக்கும். அவர்கள் ஒன்றாக ஏதாவது செய்ய வேண்டும். ஆனால் BIMSTEC இங்கு குறிப்பிடத்தக்க சக்தியாக மாற வேண்டும். இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் BIMSTEC ஒரு முக்கிய பிராந்திய அல்லது துணை பிராந்திய அங்கமாக மாற முடியும் என நான் நினைக்கின்றேன். முதலாவதாக நான் கூறியது போன்று இது தற்போது பிராந்திய நிகழ்ச்சி நிரல்களுக்கு துணை புரியும் துணை பிராந்திய சிறு பக்க குழுவாக தன்னை மீள கட்டமைக்க வேண்டும். முதலாவதாக நான் கூறியது போன்று இது தற்போது பிராந்திய நிகழ்ச்சி நிரல்களுக்கு துணை புரியும் துணை பிராந்திய சிறுபக்க குழுக்களாக தன்னை மீள கட்டமைக்க வேண்டும். முன்னணி நாடான இந்தியா இந்திய பெருங்கடல் பகுதியை பொறுத்தமட்டில் ஒரு பெரிய பிராந்திய நிகழ்ச்சி நிரலை தன்னகத்தே வைத்துள்ளது. பிம்ஸ்டெக்கின் நிகழ்ச்சி நிரலை பிராந்தியத்தின் பிராந்திய நிகழ்ச்சி நிரலுடன் தடையின்றி ஒன்றிணைக்க வேண்டும். இந்திய பெருங்கடல் பிரதேசத்தை இயற்கையான பிரதேசமாக நான் கருதுகின்றேன். இந்தோ பசிபிக் ஒரு அரசியல் கட்டமைப்பாகும். இந்தோ பசிபிக்கில் இந்திய பெருங்கடல் ஒரு பெருங்கடற்பரப்பாகும். பசிபிக் ஒரு பெருங்கடல், அதில் சந்தேகமில்லை. ஆனால் பூகோள அரசியல், பூகோள மூலோபாய ஒருங்கிணைப்பை தவிர உண்மையான ஒருங்கிணைப்பு இல்லை. இந்திய பெருங்கடல் ஒரு இயற்கை பகுதி, கலாசாரத்தின் ஒரு பகுதி, பிராந்தியத்தில் உள்ள அனைத்து நாடுகளையும் இணைக்கும் நாகரிகத்தின் ஒரு பகுதி. எனவே இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தின் இயற்கை உறவிலிருந்து BIMSTEC பயனை பெற்றுக் கொள்ள வேண்டும்.
Also benefit from that Indian Ocean regional natural relationship.